சூப்பராக இருக்குது வேஷம்.
தயபோல பூவுக்கெல்லாம் மன்னா மன்னவார நீங்க தந்து பந்தம் தெரியலாமா மண்ணுக்கேத்தவார.
எந்திரிச்சு முடிஞ்சு போச்சு.
அடே அண்ணா, எங்க இருக்கிற? அந்தியில பூத்த பூ, அந்தியில பூத்த பூவி அடுக்க மல்லி நான் இருக்கேன். ஐயா ஒய் அடே செல்லம், என்ன பண்ற?
ஏயா
அடி ஆலயம் அவரையும் பாரு.
ஏன் என்னாச்சு?
ஏண்டி
ஏய், ஈசல் மூட்டுற மாதிரி.
என்னடி என்ன பார்த்து என்ன நினைக்கிற?
ஏன் என்னாச்சு?
ஏண்டி அவள மாதிரி இவ்வளவு மாதிரி நினைச்சிட்டியா?
ஏன் என்னடி பண்ணுவ?
கள்ளம் கபடம் இல்லாதபடி இங்க வாடிங்க. ஆமாம்மா, எங்கடி யாரையுமே காணா.
ஓய், எல்லாம் பால் பீச்சு போயிட்டாங்க ஐயா.
அப்படியா? கால மாட்டுக்கா? அப்படியா? ஆமாம்மா, இன்னும் நாட்டுக்கு நாடு மகாநாடு பேரும் புகழும் சிறந்த நன்னாட்டுடைய பேர் என்னக்கா?
ஆ
அது 7 பேரு. ஆஹா, ஆமாம்மா, இன்னும் சத்யா காலனி என்றால் நமக்கு ஒரு தாய் திருநாடாகும்.
ஆமாயா.
அப்படி இருந்துட்டாலும் ஆமாம்மா சொல்ல வாரியா? அப்படி
ஹலோ.
போறேன். ஆலயம் அவரையும் பாரு. ஆமாம்மா, இன்னும் ஆணாக பிறந்த அப்பமார்களும் பெண்ணாக பிறந்த தாய்மார்களும் இன்னும் நம்மளை பல கலா ரசிகர்களும் மாபெரும் புண்ணியத்தை இருந்திருப்பார்கள்.
ஆ தாய்மார்கள். ஆமா,
அப்படிதானே? ஆமாம்மா, என் பேர் என்ன தெரியுமா?
உங்க பேர் என்ன?
என்ன பேர் சொன்னாரு வாத்தியார்? ஆமாம்மா, அதாவது என் பேரு சொல்லவா?
ஆ உங்க பேர் என்ன?
அப்படி நீங்க சொல்லட்டும்.
இங்கே சொல்லுமா. ஆ ஆ
ஆமாம்மா, என் பேரோ அல்லி என்று சொல்வார்கள். அல்லி மகாராணிக்கு,
அல்லி மகாராணியா?
அல்லி மகாராணிக்கு, அல்லி மகாராணிக்கு, அல்லி மகாராணிக்கு.
ஏய் சாமி, அம்மா, உங்க பேர் அல்லி மகாராணியா?
எப்படி? ஆமாடா.
உங்க அக்காவை பார்த்தா பாஞ்சாலி உங்களை கூட்டிட்டு வர சொன்னாங்க.
என்னக்கா?
ஆமா,
ஏண்டா, நான் அல்லி மகாராணியாக இருந்தாலும் பாண்டவர் குலத்தில் நான் வாக்கப்பட்டிருக்கிறேன். அதனால நாங்க அக்கா தங்கச்சி அனைத்து பேரும் இன்றைய தினமாக குளக்கரையில சென்று குளிச்சு நீராடுவது வழக்கம்.
திருமாத்திரை வழக்கம்.
அதனால என் அக்கா அழைத்திருப்பாரு. ஓடி பார்க்கலாமா?
ஆமா, போகலாமாயா?
எடு பார்க்கலாம் போடு. ஓ அக்கா, அக்கா, அக்கா.